ஓட்டியா அங்கே பாருட்டு. ம் ஏன் என்னடி இது களப்பாடு வந்த வேகத்தில் எப்படி கொரட்டை அடிச்சு தூங்குறா பாரு. இதெல்லாம் கண்டுக்க மாட்டாளுவோ இந்த ஓவரசரு. ம் என் மருமவளும் உன் மருமவளும் இல்லை விஷாலாட்சி மருமவளும் லேட்டாக வர்றதுக்கு தாண்டி இவ்வளோ க தடை போடுவாளுவோ, கதை பேசுவாளுவோ என்னமோ. இந்த சிரிக்குவோ எத்தனை மணிக்கு வர்றாளுவோன்னு மட்டும் பாரு. எப்படி இருந்து நானும் சொல்லிக்கிட்டு கிடக்குறோம், காலையிலே வாங்கட்டி காலையிலே வாங்கட்டின்னு. இந்த பொம்பளை க கண்ணில் பட்டாலே வீட்டில் உள்ள அத்தனை வேலையை முடிச்சு விட்டுட்டான் வர்றாளுவோன்னு சொல்லுவாளுவோன்னு சொல்லி சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கிட்டாவது கேட்குறாளுவா டீ விழுவா என்னம்மா போய் தொலையட்டும். நீ வா, நம்ம சாம்பார் இருக்கிற அவ கீரை பறிச்சுக்குவான். கலப்பு கீரெல்லாம் நல்லா இருக்கட்டும் இந்த கொல்லையில். ம் வா, உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் ரவ ரவ பறிச்சுக்கிட்டு பறிச்சுக்கிட்டு போவோம். பாட்டியா ரெண்டாடா நட்டு சண்டை போட்டுக்கிட்டாலும் எப்படி வந்து ஒன்றா உக்காந்துருக்கிறாளோ பாட்டியா. எடுபட்ட சிரிக்குவோ நம்மக்கிட்ட ஒரு கதை பேசுகிறாளோ, அவ்வளோ கிட்ட ஒன்று நெருங்கிய தானே இருக்கிறாளோ. என்ன சண்டை போட்டாலும் நம்ம தாண்டி ஆளுக்கு ஒரு மூளையாக போகிறோம். சண்டை போட்டா ம் எடுபட்டவ எப்படி நெட்டி அப்படி சண்டை போட்டாள இந்த முனியம்மா இந்த மோனிகா கிட்ட என்ன விட்டுட்டு எட்ட வராளான்னு பாரு. என்னம்மா அவ தூங்குறதுக்கு இவ காவை காக்கறாள. இப்பெல்லாம் தெரியாது அந்த ஓவரசர் மேடத்துக்கு. தூங்குற ஆளுவ நல்லா கொரட்டை அடிச்சுக்கிட்டு. ம் உன் மருமவளும் என் மருமவ வர்றதுக்கும் தான் பராது கட்டுறாளுவோ பராது. ம் பாருட்டி நல்ல கூரியா இருக்கும் சாம்பாருக்கு பறிக்கலாம்னு பார்த்தா நம்மளை பாட்டு அந்த அழகி ம் எக்கா காரி ம் உக்காந்துட்டா பாரு பறிக்காத. ம் நான் பறிக்கிறேன்னு அவள் போட்டியில் அவள் பறிக்க போனவ உக்காந்துட்டா பத்தியா அக்கா காரி என்னட்ட சொல்கிறது. சரி அது கிடக்கட்டும். இம்மா நேரம் உக்காந்து தானே கிடந்தா இந்த ஆராயி. இப்போ என்னட்டி நம்ம பறிக்கிறத பார்த்து ஏந்திரிச்சு போய் நிற்கிறாள மரத்துக்கிட்ட. சிச்சி சிச்சி மானங்கிட்ட சிரிக்கவளா இருக்கிறாளுவோ. ஒரட்டி ஒன்று பண்ண தப்ப பத்தலை. அதுக்கட்டில் இவ்வளோலும் காப்பி அடிச்சு தானே பண்ணுறாளுவோ எல்லா வேலையும். எப்படி நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே பண்ணிடுறாளுவா. ம் நான் ஏதோ என் மரும ஒரு நாலு கீரையை பிடுங்கி கொடுத்தா நாளைக்கு நைட்டுக்கு சாம்பார் கும்பார் வைப்பாளன்னு நான் பறிக்க வேண்டாம். நீ என்ன சேண்டவா நீ பறிக்கிற, அவளுக்கு என்னடி கேடு காலம். நம்ம பறிக்கிறோமா, நம்ம நிறைய பறிச்சுக்கிட்டு போகக்கூடாதான். ஆனால் என்ன முட்டி அந்த கிறுக்கிக்கு பாரு, ரெண்டு பேரும் பட்டு கிடக்குறாள். அக்கு புக்கு அக்கு புக்குன்னு பறிக்கிறா பாரு அவ. அக்கா இவளுக்கு எப்போ பாரு இதே ஒரு பொழப்பு தான்க்கா இவளுக்கு. யார் என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே பண்ணி விடுவாளுவோ. ம் என்னம்மா நம்மளை பார்த்து இவ்வளோ கற்றுக்கிறாளுவோனா கற்றுக்கிட்டு போகட்டும், அது நமக்கு தானே பெருமை. சரி நீ இடத்த மாட்டு, இவ்வளோ இங்கேயே கிடக்கிறா போகிறாளுவோ. நம்ம தான் அப்படி போய் அங்கே பாத்தியா? ம் நல்ல பழம் பழுத்துருக்கு பாரு அக்கா. மாமரம் ஒன்று காட்டு மாமரம் ஒன்று நிற்கிது பாரு. அந்த பழத்தை காயெல்லாம் பிடுங்கிக்கிட்டு போவோம். ம் அதுக்கு வந்து வரட்டும்டா ஆராயி கிழிச்சு போடுறோம் கிழிச்சி. ம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதைத்தான் பண்ணுறாளுவோ. ம் நம்ம படுத்து கிடந்தோம்னு வச்சுக்க அக்கடான தூங்குவாளுவோ. நம்ம என்ன வேடு கிடக்கு ஏடு என்ன இருக்குதுன்னு ஆராய்ஞ்சிக்கிட்டு போனோம்னு வச்சுக்க இவ்வளோளுக்கு மனசே அடையாடு அக்கா. நான் என்னத்த சொல்கிறது, நீ இது மாதிரி தான் இருக்கிறாளுவோ. நெத்தி அம்மன் சண்டை போட்டா நீ சொன்ன க கணக்கில் அம்மன் போட்டாளுவோ பாத்தியா. அவள் தூங்குறதும் அவள் காலுக்கிட்டையோ உக்காந்துக்கிட்டு பூச்சி போட்டு அண்டாட உக்காந்துருக்குறா பத்தியா இந்த மோனிகா. இவ ஒரு எடுப்பா இருக்கா இப்பிள்ளை அக்கா. இவ்வளோ பேசுகிறா நமக்கு என்னத்துக்கு போ அந்த பக்கம்.
எக்கா எக்கா என்னம்மா அவசர அவசரம் வாங்கட்டி வாங்கட்டின்னு எங்களை உயிரோட விட்டியா நீனு? ம் என்ன வேகத்தில் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்த? இங்கே பாரு எப்படி அந்த அத்தை படுத்து தூங்கிக்கிட்டு கொரட்டை அடிக்குத.
காலையில் இன்னும் பத்தே முக்கா ஆவலை. வீட்டில் இருந்து வர்றது என்ன நாலு காலு பாய்ச்சல்ல அம்மா சாமி, ஒன்றும் விளங்கலை எனக்கு. இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது, எல்லாம் மூளைக்கு மூளை உக்காந்துக்கிட்டு உறங்குறதும் கொரட்டை அடிக்கிறதும் தாள் ரைட்டாக காலை நீட்டி போட்டு படுத்து கிடக்குது அந்த பொம்பளை. இங்கே பாரு, இவங்கள கீரை பறிக்கிறாங்களே, இதெல்லாம் வேலை மட்டும் இப்படி என்னைய வந்து இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறிய. பொறுமையாக வந்ததை என்ன உனக்கு, ஏன் தான் நீ இப்படி இருக்கிறன்னு தெரியலையே அக்கா. ஐயா ஐயா, எனக்கு என்னத்தை சொல்கிறதுனே புரிய மாட்டேங்குது அக்கா. எப்படி பாரு டீச்சாயா, இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது எல்லா லட்சணமும். எல்லாம் படுத்து உறங்குறாங்க, அங்கங்கே உக்காந்துக்கிட்டு கூட்டுக்கு சேர்ந்துக்கிட்டு பேனு பார்த்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சோறை போட்டு தின்னுக்கிட்டு, வீட்டில் ஒரு சோறு இங்கே வந்து அது கட்டிலும் ஒரு சோறு பார்த்துக்க. ம் இதுக்கு நம்ம வீட்டில் உள்ள வேலையை முடிச்சிட்டாவது வந்திருக்கலாம். பாரு, அந்த ஓவரசர் மேடம் நம்மளை பார்த்து எம்மா குறு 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 குறுன்னு முறைக்குது பாரு. ம் என்னம்மா நம்ம லேட்டாக வந்தது தான் பெரிய தப்பாக போச்சு இதுக்கு. இங்கே தூங்குறதும் உட்காந்து ஆடு பக்கத்தில் கட்டிக்கிட்டு ஆடு மேய்க்கிறதும் சொந்த வேலையில் செய்கிறதுக்கெல்லாம் இதுக்கு கண்ணு ஒறுக்காது. ம் பாரு எப்படி எல்லாம் அவ விட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுவோ. நம்ம லேட்டாக வந்தது தான் இந்த பொம்பளைக்கு ஆவலையாம். ம் கண்ணாலே இப்போ எரிச்சு விட மாட்டத்துக்கு.
இது எடுபட்டவளா, இங்கே பாருட்டி. ம் நம்ம சீக்கிரமாக வரோம், என்ன நம்ம பண்ணுறோம். ஆனால் இங்கே வந்து நம்ம வீட்டு வேலை வேலை செஞ்சிருக்கலாம்ல, என்ன வேலை செய்யணும் என்னென்ன பண்ணணும்னு இங்கே வந்து செஞ்சிருக்கலாம். ம் என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசுறாளே இவ. அதான் இங்கே வந்து தூங்குறதுக்கு தானே கொடுக்குறாங்க, அப்புறம் என்ன? ம் என்னமோ இல்லாதப்பட்ட ஆளுகன்னுட்டு இங்கே போனால் போகுதுன்னு விட்டுட்டு இருக்காங்க. நீ என்னம்மா தூங்குறாங்க, அதை பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு என்ன வெளி உலகத்துக்கு காட்டியா கொடுக்குற? யாருக்கும் தெரியாதா இருக்கிற இது. ஏட்டி இவ ஒரு ஆளுட்டி, இவளை ஈத்துட்டு போகிற மெல்ல சகுனி பிடிச்ச மாதிரி சேத்த வாயை மூடிட்டு கம்முனு வா. நம்ம ஒரு மூலையில் உட்காந்து பாரு, நேற்று நைட்டு செஞ்ச பாரு மட்டன் குழம்பு மட்டன் இதுக்கு இது உருண்டை, ம் நல்ல மீன் வறுத்தது சோறு கீறுலாம் எடுத்து வந்துக்கிறேன். பாட்டி அந்த மூளையா போய் உட்காந்து திம்போம். என்னம்மா வேலை இருக்கோ இல்லை, கரெக்டான நேரத்துக்கு வந்தா தானே அந்த பொம்பளை திட்ட மாட்டா. அவகிட்ட வர போய் நம்ம என்னத்தை சொல்றதோ தெரியல. உட்காந்துக்கிட்டு நல்ல எரும மாடு முடிக்கிற மாதிரி முழிச்சிட்டு உட்காந்துருக்கு. என்னம்மா என்ன பேச்சு பேசுறா பாட்டி இவ, என்னதான் செய்யறதுனே தெரியல, இன்ன பேச்சா பேசுறா இவ. ம் பெரியவங்க சொல்றாங்களே கேப்பமுன்னு ஏதாவது ஒன்று சொரணை இருக்குதா இவளுக்கு? எல்லாம் இவ சொல்றது தான் சட்டம் வைக்கணும். ஏ பஞ்சவர்ணம், எங்க வாரட்டி சுள்ளி சயா மூணு பேரும் என்னடி இத்தனை மணிக்கெல்லாம் எந்திரிச்சுங்களே, உங்களுக்கு பொழுது விடியலையே. என்னம்மா வெளியில நல்ல பொறுமையாக பேசிக்கிறா மாமியாக்காரு. என் மருமவ அப்போ எந்திரிச்சா, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா, நாலு மணிக்கு எந்திரிச்சா, வீட்டில் உள்ள வேலை வட்டி எல்லாம் செஞ்சு முடிச்சு இந்த குட்டியோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுவிட்டு வர்றதுக்கு இம்ம நேரம் ஆகுது, இதுக்கு திட்டுறாங்க போகிறாங்கன்னு பெருமையாக பேசுகிறா உன் மாமியாக்காரி. நீ என்னென்னு பண்ணுறன்னு வீட்டுக்கு வந்து பார்த்தாதானே தெரியும். படுத்து கறந்து எழுந்திரிச்சிட்டு வாரியோ என்னம்மா மூஞ்ச கொ வா வாயை கூட கழுவாடு. ம் என்னம்மா இத்தனை மணிக்கு வரீங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தாதானே தெரியும் எல்லா லட்சணமும். என்னம்மா உங்கள் மாமியாக்காரி பெருமை அடிச்சுக்கிட்டு கிடக்குறா. என்னம்மா போங்க. ம் என்னவோ வீட்டில் எல்லா வேலையும் உங்கள் மாமியார் வச்சுக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. செஞ்சுப்புட்டு செஞ்சுப்புட்டு உள்ளே நல்லா கேள்வி கட்டு நல்லா திட்டி வச்சுப்புட்டு வெளியில் வந்து பெருமை காட்டுறாளுவோ போடுறக்கு, ஏன் மருமவா அப்படி, ஏன் மருமவ இப்படி அப்படின்னு.
ஆமாம், இவங்க பார்த்தாங்க. ஏன் ஆராயத்தை செத்த சும்மா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களே?
எப்போ நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு தான் அவங்க சீக்கிரம் சாப்பிட்டு வந்தாங்க. என் புள்ளியோலை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுப்புட்டு நாங்கள் எம்மோ வேலை இருக்குது, என்ன அத்தை இப்படி பேசுகிறீங்களே? இதெல்லாம் எங்கள் அத்தை காதில் விழ போகுது. ஏற்கனவே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏழாம் பொருத்தம். இதில் வர வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க அத்தை, ஏதாவது ஒன்று கொளுத்தி போடுவோம்னு போடாதீங்க. ஆமாம், என்ன மோனிகா அத்தா உக்காந்துக்கிட்டே உறங்குறாங்களே, நல்லா தான் வேலை செய்கிறாங்க. இங்கே பாதி சாணம் ஏரிய தூர் வாருது. இவங்க என்னென்னா இங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா படுத்து கொரட்டை அடிக்கிறாங்க. நீங்கள் என்னென்ன கீரை வைக்கிறீங்க? என்ன பண்ணுறது? எப்படி ஒரு பக்கம் வேலை நல்லா செஞ்சாலும் ஒரு பக்கம் ஏமாத்துற ஆளுகளும் இருக்க தானே செய்கிறாங்க. என்ன பண்ணுறது? நடக்குதுங்க, நடத்துங்க. என்னங்க உங்க நம்ம அப்பா வீட்டு காசா, கவர்மெண்ட்டு காசு தானே கொடுக்குது. என்னமோ பண்ணுங்க, என்ன பண்ணுறது? ஏக்கா வா போ நட, நம்ம வேலையை போய் நம்ம பார்ப்போம்.
என்னம்மா இவ மாமியாரை பற்றி பேசிவிட்டமா வீட்டு கதையை எப்படி குத்தி கீழே குத்தி மேலே கலப்புறா வாரு. ஆ ம் இவ்வளோ கதையை பேசிவிட்டோமா அதுக்குன்னு நம்மளை என்ன சண்டடி சாக்குல எப்படி கேள்வி கேட்டு போறா பாரு எடுபட்டவ. எல்லாம் மாமியாருக்கு தகுந்த மாதிரி தான் மருமவளோ அமைஞ்சிருக்கிற அளவோ. இவளுக்கெல்லாம் என்ன கேடு? இப்போ ஏன்னா இவ ஆத்தாக்காரி அஞ்சு கோடி ரூபா மொய்ய போட்டா ம் அதை வச்சுக்கிட்டு வீட்டில் தின்னுக்கிட்டு இருக்கவன் தானே இல்லை இல்லாதப்பட்டவன் நம்ம இவ்வளோ வர்றோம். இவ்வளோக்கு என்ன கேடு? மூணு பேரும் கிளம்பி வந்துருக்குற அளவா பாரு லட்சணமா. என்ன அத்தை கேள்விப்பட்டமே, என்ன என் தங்கச்சிக்காரி மாசமா இருக்கிறாளாமே, என்ன உறங்கிக்கிட்டே கனவு காண்றீங்களா? இல்லை கனவுல பேரனை எப்படி குளிப்பாட்டுறது, எப்படி வளர்க்கறது, எப்படிலாம் அவனுக்கு நல்ல குண்டி கழுவுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்களா? ஏன் அத்தை பகல் கனவு நல்லா தான் கண்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க போடுறக்க. என்னதான் பண்றா என் தங்கச்சிக்காரி? நல்லா இருக்கிறாள். இது எத்தனாவது மாசம்? ஒரு கதை ஒன்று சொல்றது மாட்டேங்கிறீங்க நேரா நம்மகிட்ட. இப்படி அப்படின்னு ஊரே பரவி தானே வந்து நமக்கு கிடைக்குது. சரி சரி, என்னமோ இல்லாம இருந்து இருக்கிறாள, அதை நினைச்சு சந்தோஷம் தான் படணும் யாருமே. சரி, ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு பாக்குற மொத்த நல்லா உக்காந்துக்கிட்டே உறங்குறீல போல இருக்கு. என்ன ஏதுன்னு கேட்குறாங்களா பாரு, நம்ம விசாரிக்கிறோம். அப்புறம் நாளை கேள்வி போனா ஏச்சி அம்மா வா தங்காச்சிக்காரி மாசமா இருந்தாலும் ஒரு வார்த்தை விசாரிச்சாட்டின்னு நம்மளை குறை கேட்டுக்கிறது. இப்போ சொல்லும் போது கொரட்டை அடிக்கிறது பாரு, என்னது இது நல்லதுக்கே காலம் இல்லைங்கிறனே.
ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான் எக்கா. கேட்கலனாலும் ஒரு வாய் இப்படி பேசும். என்ன அத்தை சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டு இருக்கிற, தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே?
அட்டியா நான் எங்கிட்டி தூங்குனா சட்ட தலையே வலிக்கிறேன்னு கண்ணை மூடிக்கிட்டு அப்படி செவனோன்னு உக்காந்தான். அதுக்குள்ளே நீங்கள் சொல்கிற தள்ள காதில் உழுந்துக்கிட்டு தான் இருக்குது. வாம தங்காச்சிக்காரிக்கு என்ன மாசமாக இருந்தாலும் இருக்கிறா போட்டு எங்களை வாட்டி எடுக்கிறாய் அம்மா. ம் எல்லாம் நீங்கள்லாம் புள்ள குட்டி பெக்காதவா இருந்தீங்க. என்ன நான் பேச்சு பேசிக்கிட்டு இதை தொடாத அதை தொடாத, உன் கையை சுத்தமாக போட்டு கழுவு, ம் என்ன தொடாதீங்க எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், நான் போய் உள்ளே படுக்கிறேன், எனக்கு ஷூஸு போடுங்க, எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு என்ன நான் போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணி வைக்கிறா தெரியுமா? ம் ஏச்சி எங்களுக்கெல்லாம் நாங்களாம் சுத்த மட்டம் இல்லாமல் இருக்கிறோம், அவளாம் சுத்த மட்டமாக இருக்கிறாள, எதுக்கிட்டு எங்ககிட்ட வேலை வாங்கி திங்கணும்? கேட்ட தொட்டா ஒட்டிக்கிட்டான் பார்த்துக்குங்க. ம் என்ன என்னம்மா போங்க, நீங்களும் டவுனில் இருந்தால் வந்து கட்டிக்கிட்டீங்க, ஏதோ மாமியாருக்கு ஏற்ற மாரி மாறிக்கிட்டீங்க. இவ இருக்கிறா பாரு, இவ இங்கிலாந்துலேருந்து வந்து குறிச்சவ மாரி பண்ணுறாயா மருமவ. ம் ஐயோ அதை தொடாதீங்க இதை தொடாதீங்க, இன்ஃபெக்ஷன் இன்னும் குழந்தை நல்லபடியாக பிறந்து நல்லா இருக்கணும்னு நம்ம ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவ என்னன்னா எட்டாளம் பண்ணிக்கிட்டு திரியிறாட்டி. உன் தங்காச்சியோட பார்த்தீங்கன்னா சட்டை எடுத்து சொல்லுங்க டி. ஆ அப்படியா பேசுகிற அத்தை? சரி சரி நாங்கள் சொல்கிறோம். சரி பாருங்க, அங்கே பாரு அந்த பொம்பளை எங்களை முறை முறைன்னு முறைச்சிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் லேட் ஆகி போச்சா அதுக்குன்னு என்ன முறை முறைக்குது பாரு. அதுக்கிட்ட என்னன்னு போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு வாரோம் அத்தை. போங்கட்டி போங்க, நேரத்தோட அது வர உன் மாமியாக்காரி இங்கே நின்றுக்கிட்டு மா நேரம் போலம் போல யாரு காயில விழுந்தா என்ன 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 செஞ்சு விடுவாளுவோன்னு ஒரு பயம் இல்லாட்டி. அம்மா பேசி பேசுறாடி அந்த ஆறாயக்களை. என்னட்டு நான் சொல்கிறது, கீரை பறிக்கிறாங்களாம், இவங்களை பார்த்து அவங்க கீரை பறிச்சாங்களாம், போட்டிக்கு பறிச்சுக்கிட்டு போகிறாங்களாம், என்னென்ன கடை. எம்மா உன் மாமியா கிட்ட நீ எப்படி தான் குப்பை கொட்டுறியோ அத்தாடி அத்தா. ம் எட்டி இங்கே பாருட்டி, நல்ல வேலை விசாலாட்சி மருமவளா ஒக்க மாமியாக்காரி செட்டு எடுத்தான் பெரிய நல்லது. இல்லைன்னா அவன் இந்த ஊரையே விற்று விளக்கி வாங்கி விடுவாட்டி. ஆமா அத்தை, எதுக்கு செத்து போனவங்களை கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குறீங்க, விடுங்க, என்னமோ போய் சேர்ந்து விட்டாங்க. ம் உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் வந்ததால அவங்க சீக்கிரம் போய் விட்டாங்க போல்றக்கு. சரி நாங்கள் போகிறோம். இந்த பொம்பளை நின்றுக்கிட்டு என்ன முறை முறைச்சிக்கிட்டு இருக்குது, எத்த நடைய கட்டுக்கா வாட்டி வாட்டி. ம் ஒன்றுக்கிட்ட பேசுகிறாளுவோ அவகிட்ட பேசுகிறாளுவோ என்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோளுக்கு கேடு காலம் வந்துருச்சோ கேடு. என்ன ஒரு வார்த்தை கேட்டாளுவளா, என்ன இந்த அட்டை படுத்து கிடக்கு, என்ன உடம்பு சரியில்லையா ஏடு என்னன்னு கேட்டாளுவளா? ஐயா ஐயா என்ன வளப்புல இருக்கிறாளுவோ, எல்லாம் மொட்டை ட்ரைனிங் ஆச்சா, பின்ன எப்படி இருக்கும்? ம் இருக்கட்டும், ஆள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் சோத்து மூட்டை தூக்கிட்டு போயிருக்கிறா. என்ன எங்கள் அத்தைக்கு என்ன ஆச்சு, அவ சோறு கொடுக்குறோம் சாப்பிட சொல்லுங்க, எதுவும் களையா வந்து போச்சா? இன்னும் ஒரு வார்த்தை கேட்டாலட்டி மோனிக்கா, இவ்வளோ குடும்பமே இப்படி தாண்டி இதில் வந்து நான் மாட்டின பாரு, எனக்கு நான் தான் இப்போ ஒண்டி கட்டையாக கிடக்குறோம். ஒரு மாமியா பெரிய மாமியா காரியாச்ச கிடக்குறாள, முடியலையா என்ன ஏது, ஒரு மாத்திரை வாங்கி கொடுப்போம்னு எடாடு ஒன்று இருக்குடா சூடு சொரண. என்னம்மா போகட்டும் போ. ம் என்ன நினச்சி பார்த்தா நம்ம வாழ்க்கையே நிரந்தரமில்லாத வாழ்க்கை. இதில் என்னத்தை நம்ம கண்டுக்கிட்டோம், யார் வரட்டும் வராத போகட்டும், என்னமோ நம்ம தலையெழுத்து நினச்சிக்கிட்டு செவனோன்னு கிடக்க வேண்டியதுதான்.
இங்க பாருங்க, எப்ப வர்றது நீங்க வேலைக்கு? என்ன இத்தனை மணிக்கு வேலையை விட்டு முடிச்சுட்டு போறப்ப வரீங்களா? வீட்டுல உள்ள வேலையில செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்கு என்ன உங்க வீட்டுல வச்சுக்கிறாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இத்தனை பேர் வந்து சீக்கிரமா செஞ்சுக்கிட்டு திரியிறாங்க, உங்களுக்கு என்னென்ன பத்தே முக்காலுக்கு வரீங்களே, நல்லா இருக்குதா உங்களுக்கு? நாளைக்கெல்லாம் லேட்டா வந்தீங்கன்னா அவ்வளவு மேனேஜர் சார் கிட்ட சொல்லிவிடுவோம் சொல்லி. என்ன மாதிரி நடந்தது? கொஞ்சம் கூட நீங்க பண்றது சரியா இல்லம்மா, போய் செய்யுங்க. அந்த கேரி அந்த ஏரியில எல்லாம் மண்ணை வெட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க, அதை போய் தூக்குங்க. இதான் ஒண்ணு உங்களுக்கு இன்னைக்கு தண்டனை, போங்க.
முகர கட்டிய பாரு, முகர கட்டிய. என்ன டவுனில் பிறந்தாலும் டவுனில் வளர்ந்தாலும் சட்டையை பற்றியா சட்டை? ம் அப்படியே இடுப்பு தெரியுதுச்சி, தொடக்கி கீழே பா அப்படி தெரியுது. இந்த சட்டையை போட்டுக்கிட்டு இவ வேலைக்கு வந்துக்கிறா. இவ லட்சணத்துக்கு நம்ம சரியில்லையாமல. எட்டி இவ எப்படிப்பட்ட சிறுக்கி, இவ நம்மளை சொல்றா பாரு. இந்த மண்ணை வாரி கொட்டுறதுக்கு நம்ம வந்திருக்கிறோமா? எட்டி எனக்கு வர்ற கோத்துக்கு இழுத்து போட்டு சாத்தி கிடச்சி விட மாட்டேன் இவள. ம் ஏதாவது ஒரு இதா திமிரா பேசுறாளா? ம் எப்படி பேசுறா பாருட்டி. அம்மா திமிரு, உடம்பு கொண்ட திமிரு. நம்மளை பார்த்தாலே இவளுக்கு எப்படி தான் இருக்குமோ தெரியல டீச்சர் சயா சொல்லி. ஏட்டி ம் சட்டையை வரான், சட்டை கையை காணும், இங்கே இடுப்புக்கு கீழே துணியை காணும். என்னடி அங்கே முடிச்சு போட்டுக்கிறாளா? ஐயா ஐயா ஏட்டி இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அங்கே பாரு, ஆம்பளை கூட்டம் ஒரு பக்கம் வாய்க்குள்ள தண்ணி ஊத்துது. அப்படி அப்படி பார்க்குறானோ. இதுக்காக தான் இவ போட்டுக்கிட்டு வரா பண்றது இந்த சட்டையை. மூஞ்சி மொசர கட்டையும் பாரு. இது இருக்கிற லட்சணத்துக்கு இது நம்மளை கேட்குது கேள்வி. என்ன நம்ம எகுத்து கேட்டுவிட்டோம்னா இந்த முந்நூறுரூவா காசும் வராதுன்னு கம்முன்னு வந்துகிட்டு இருக்கிறேன் நான். ம் இல்லைன்னா இவளெல்லாம் என்ன பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? கையை ரெண்டுத்தையும் கிடச்சி பிச்சு கிடச்சி விட மாட்டேன் நான். போய் மண்ணை தூக்கணும் மாட்டியாட்டி, நம்ம மண்ணை தூக்கத்துக்கு வந்துக்கிறோம். போய் உட்காந்து கிடந்து மண்ணை தூக்கணும் இதை தூக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்து கிடக்க வேண்டியதுதான்.
விடுக்கா நீனு. இவளை இன்னைக்கு ஒரு வழி இல்லை வழி பண்ணணும். ம் முதல்ல அடக்க ஒடுக்கமாக ஒரு மே ஒரு ஓவர் சரு தானே, ஒரு புடவை கட்டிக்கிட்டு வந்தா என்ன இதுக்கு கேடு? பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு வருது, பாவாடை சட்டை, குட்டை பாவாடை குட்டை சட்டை போட்டுக்கிட்டு வந்திருக்கு. நம்ம ஜாக்கெட்டை போடுறதானே எக்கா பாட்டு போட்டு சட்டையாக போட்டுக்கிட்டு வந்திருக்கா இவ. இவளை சொல்லலாமாக்கா நமக்கு? நீ வா, நீ எனக்கு இருக்க கோவத்துக்கு எனக்கு அம்மா வெறி பசி எடுக்குது, வா சாப்பிடுவோம்.
ஆமாம், இவ ஒரு ஆளுன்னு இவளை போய் நம்ம என்னத்தை கேட்டோம்? இவளெல்லாம் தானாகவே திருந்துவா பாரு. ம் என்னமோ காட்டு வேலைக்கு வந்துவிட்டு என்ன லட்சணத்தில் சட்டையை பற்றிய சட்டை. ஷோ கடவுளே, என்னத்த டவுனில் பிறந்துட்டாலாம் அதுக்குன்னு என்ன ஒரு சீனை போடுறா. நம்மளாம் என்ன காட்டில் பிறந்தோம்? நம்மளும் டவுனில் பிறந்து தானே வந்து சிக்கி சீரழிஞ்சு சின்னாபனமாக போகிறோம். அந்த கதையை ஆண்டி கேட்குற வயிற்றுச்சலா இருக்கு. நம்மளும் இல்லைன்னா இந்த மாதிரி தானே நல்லா டீசெண்டாக சட்டை போட்டுக்கிட்டு தெரியும். ம் என்னத்த பண்ணுறது, நம்ம தலையெழுத்துங்க தான் வந்து சாணி பொறுக்கணும்னா என்ன பண்ண முடியும்? சரி வா போவோம், போய் சாப்பிடுவோம்.